ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமெரிக்காவில் வந்து புதுசாக கல்யாணம் ஆன ஒரு கப்பல் வந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்றாங்கன்னா, பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் நிறைய பொருட்கள்லாம் வந்து வாங்குறாங்க. அப்படி நிறைய பொருட்கள் வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய கூப்பன் வந்து கிடைக்குது. அந்த ஒரு கூப்பனை வாங்கிட்டு அவங்க வந்து வெளிநாடு வந்து போறாங்க. வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு பெரிய பாரம்பரிய ஒரு ஹோட்டல் வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த பாரம்பரிய ஹோட்டலில் தங்கிட்டு இருக்கும்போது டெய்லி நைட் அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கனவெல்லாம் வர ஆரம்பிக்குது. அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே வந்து டெய்லி நைட் அவங்க கனவுல வந்து வந்துகிட்டே இருக்குது. என்னடா பிரகாஷ், 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எப்படி ஒரு ஆளோட கனவுல வரும் அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம வந்து இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ பார்க்குற ஆட்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோக்கு லைக் கொடுக்காம இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவங்க எதுக்கு அவங்க கனவுல வராங்கன்னு சொல்லி ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுப்போம். ஸோ அமெரிக்காவில் வந்து புதுசாக கல்யாணம் ஆன ஒரு யங் கப்பல் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் ஃபேமிலியோட வாழ்றதை விட்டுட்டு தனியாக வாழ்றதுல தான் எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி எல்லாரையுமே விட்டுட்டு தனியாக வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டெய்லி எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு வேலை வந்து போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வீட்டில் வந்து வழக்கத்தை விட அதிகமாக வந்து ஜாமான் வந்து வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வருது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க ஹஸ்பண்டை வந்து நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட் கூட்டு போவோம். எதுக்குன்னா வழக்கத்தோட அதிகமாக நம்ம வந்து ஜாமான் வாங்குறோம்ல, ஸோ அதனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து கூட கூட்டு போவோம்னு சொல்லி ஸோ வீக்கெண்ட் டேஸ்ல வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து சூப்பர் மார்க்கெட் போறதுக்கு வந்து கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வழக்கத்தை விட அதிகமாக வந்து பொருட்கள் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டை பொறுத்தவரை ஒரு லிமிட்டடான அமௌண்ட்டுக்கு மேல வாங்கினா நாங்க வந்து லிவர்பூல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறதுக்கு வந்து நாங்க வந்து ஸ்பெஷல் கூப்பன் வந்து கொடுப்போம்ப்பா. நீங்க வந்து லக்கி வினரா இருந்தீங்க, உங்க பேர்ல வந்து அந்த கூப்பன் விழுந்துருச்சு அப்படின்னா நாங்க வந்து உங்களை வந்து கப்பலா வந்து லிவர்பூல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு கூட்டு போவோம். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு பாரம்பரியமான ஒரு ஹோட்டல் வந்து இருக்கிற அங்க வந்து நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து தங்குவாங்க. ஸோ அந்த ஒரு ஹோட்டல்ல நாங்க ரூம் எடுத்து யாரெல்லாம் செலக்டட் கப்பலோ அவங்க எல்லாரையும் வந்து அங்க தங்க வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கூப்பன் வந்து ஒரு லிமிட்டடான அமௌண்ட்டுக்கு மேல போற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ எந்த நேரத்தில் அந்த கூப்பனை வந்து அவங்க எழுதி போட்டாங்கன்னு சொல்லி தெரியல. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஸோ லிவர்பூலுக்கு போறதுக்கு டூர் டிக்கெட் வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை அந்த ரெண்டு பேரும் கேட்டதுக்கு அப்புறம் வந்து பயங்கரம் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம லிவர்பூலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அடுத்து பாரம்பரியமான ஹோட்டல்ல வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அந்த ஒரு ஹோட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு ரூமை ஓபன் பண்ணி பார்க்கும்போது பார்க்கறதுக்கு வந்து ஒரு பேலஸ்ல ஒரு ரூம் எடுத்து தங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சந்தோஷம் வந்து தாங்கவே முடியல. எதுக்கு அப்படின்னா ஒரு நார்மலான ரூம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிட்டு ஒரு பெரிய பேலஸ்ல ரூம் எடுத்து கொடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்த உடனே அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே வந்து சந்தோஷம் இருக்கும். அதே ஹாப்பினஸ் தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இருந்துச்சு. ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஃபிளைட்டை வந்து டிராவல் பண்ணி வந்திருக்கோம், ஸோ அதனால ரொம்ப டயர்டா இருக்குது அப்படின்னு சொல்லி ரூம் எல்லாத்தையும் சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட மடியிலே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்குனதுக்கு அப்புறம் அந்த ஒரு கனவுல வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அதே ஹோட்டல்ல ரூம்ல இருந்து எந்திரிச்சு ரிசப்ஷன்ல போய் உட்கார்ற மாதிரி ஒரு கனவு வந்து வருது. அப்படி ரிசப்ஷன்ல உட்காரும் போது தூரத்துல வந்து அழகா ஒரு பொண்ணு வந்து நிக்கிறா. பெரிய ஒரு முடியோட வெள்ளை ட்ரெஸ்ஸோட அப்படியே வந்து அழகா வந்து பாக்குறதுக்கு வந்து நிக்கிறா. அந்த ஒரு பொண்ணு வந்து இந்த இவங்களை வந்து பார்த்த மாதிரியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ரிசப்ஷன்ல இருக்க ஆட்கள்கிட்ட வந்து அந்த ஒரு பொண்ணு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு ஒரு ரூம் கீ வாங்கிட்டு ஸ்டெப்ஸ்ல வந்து நடந்து போய்கிட்டு இருக்காங்க.
அந்த ஒரு பொண்ணோட அழகுல இவங்க வந்து மயங்கிட்டாங்க. என்னடா இது, இந்த பொண்ணு பாக்குறதுக்கு இவ்வளவு அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பொண்ணு ஸ்டெப்ஸ்ல ஏறி நடந்து போகும்போது அந்த பொண்ணு வந்து ஸ்டெப்ஸை பார்த்து நடக்கவே இல்லை. இந்த ஒரு பொண்ணு அதாவது ரிசப்ஷன்ல உட்காந்துருக்க இவங்கள தான் பார்த்துக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. என்னடா இந்த பொண்ணு நம்மளை வந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறா, ஒருவேளை நம்ம வந்து அந்த பொண்ணு வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கான்னு நம்ம சொன்னதை வந்து அவங்க காதுல கேட்டுருச்சோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது ஸோ சடனா வந்து நடந்து போயிட்டு இருந்த அழகான பொண்ணோட ட்ரெஸ் வந்து ஃபுல்லாவே வந்து அழுக்காக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அழகா இருந்த பொண்ணோட ஃபேஸ் வந்து ஃபுல்லாவே வந்து அழுகுன மாதிரி மாற ஆரம்பிக்குது. ஸோ அதை பார்த்ததுக்கு அடுத்து அவங்க வந்து ஓவரா வந்து பயந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்டோட மடியில தானே படுத்திருந்தாங்க. அவங்க வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க, நீ எங்க போற, தயவு செஞ்சு இந்த ஒரு இடத்த விட்டு போயிரு, இல்லைன்னா நான் தான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேனா, ஸோ நான் இந்த ஒரு ஹோட்டலை விட்டு என் ஹஸ்பண்டை கூட்டிட்டு நான் வந்து வெளியே ஓடி போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தூக்கத்துல புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பயந்து போய் நீ உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எழுப்பினாங்க. ஸோ ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு கெட்ட கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. மறுநாள் காலையில வந்து லிவர்பூல்ல இருக்க சுத்தி இருக்கிற ஒரு ஃபேமஸான பிளேசஸ் எல்லாம் போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அகைன் வந்து ரூமுக்கு வராங்க. அகைன் ரூமுக்கு வந்ததுக்கு அடுத்து இந்த தடவை வந்து நைட் டைம் எல்லாரும் வந்து பெட்ல நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அகைன் வந்து இந்த ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த ஒரு ஹோட்டலை விட்டு வெளியே மெயின் ரோட்டுக்கு போய் ஒரு கடைக்கு வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறா. அப்படி கடைக்கு வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது சந்தோஷமா அவ மட்டும் தனியா வந்து அந்த கனவுல வந்து கடைக்கு வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறா. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ வந்து ஃபாலோ பண்ற மாதிரி அவளுக்கு வந்து ஒரு சிம்டம்ஸ் வந்து ஏற்படுது. ஸோ பின்னாடி திரும்பி சடனா பார்க்கும்போது ஒரு கருப்பு கோட்டு போட்டு ஒரு கருப்புல தொப்பி போட்டு மூஞ்சி தெரியாத ஒரு ஆள் வந்து இந்த ஒரு பொண்ணு வந்து ஃபாலோ பண்ணி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துக்கிறது இந்த ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப பயம் ஆரம்பிக்குது. என்னடா இது, தெரியாத ஊர்ல நம்ம வந்து வெளியே ஜஸ்ட் ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லி ரூம் அதாவது ஒரு ஹோட்டலை விட்டு நம்ம வெளியே வந்தோம், இப்படி யாரோ வந்து நம்மளை ஃபாலோ பண்றாங்களே, மேபி அவங்களோட வேலையை பார்க்கறதுக்கு அவங்க வந்து போய்கிட்டு இருப்பாங்க, நம்ம வந்து ஓவரா கற்பனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பொண்ணு வந்து ரோட்ல வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறா. உடனே இவன் வந்து ஸ்பீடா நடக்க போதும் அந்த ஒரு ஆள் வந்து ஸ்பீடா வந்து இவங்களை வந்து ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது. ஸோ அதை பார்த்துக்கிறது இந்த பொண்ணுக்கு வந்து அடடா இந்த ஒரு ஆள் வந்து நம்மள தான் ஃபாலோ பண்றாரு, நம்ம கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வந்து அடிச்சுட்டு போறதுக்கு தான் பிளான் போடுறாரு போல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஸோ அகைன் வந்து நேரா வந்து ஸ்பீடா வந்து ஓட ஆரம்பிக்கிறான். இந்த ஒரு ஆள் வந்து பின்னாடி வந்து ஓடி வந்து துரத்த ஆரம்பிக்கிறாரு. அட்லாஸ்ட் அந்த ஒரு ஆள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு, நீ இதுவரை ஓடினது வர போதும், அப்படி நில்லு, காலை மட்டும் கீழே வச்சிடாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஒரு லேடி வந்து பின்னாடி திரும்பிட்டு என்னடா இது, இந்த ஆள் நம்மள்ட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி திரும்பி பார்க்கும்போது காலுக்கடியில ஒரு செத்து போன ஒரு காக்கா வந்து இருக்குது. அந்த ஒரு காக்காவை தயவு செஞ்சு மிதிச்சிடாத, அந்த ஒரு காக்கா வந்து ஆல்ரெடி இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் பக்கத்துல வந்து காலை வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு கொஞ்ச தூரம் முன்னாடி போயிட்டு பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. செத்து போன காக்கான்னு சொல்லி ஒன்னு சொன்னாங்க தெரியுமா, ஆக்சுவலி அந்த காக்காவை சுத்தி வந்து பிளட் எல்லாம் இருந்துச்சு. அந்த ஒரு காக்கா வந்து சடனா எந்திரிச்சு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே இவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்னடா இது, இந்த ஊர், சோ நம்ம இந்த ஹோட்டலுக்கு வந்து அடுத்து எல்லாமே வந்து ஒரு வினோதமா வந்து நடந்துகிட்டு இருக்குது. இறந்து போன காக்கா, அதாவது என் கண்ணால அந்த காக்காவை பார்க்கும்போது சுத்தி வந்து ரத்தம் இருந்துச்சு, அந்த காக்கா இறந்து கிடந்துச்சு. நான் அந்த ஒரு காக்காவை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த காக்காவுக்கு உயிர் வந்து இப்படி பறந்து போது, செத்து போனது எப்படி உயிரோட திரும்பி வர முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து குழப்பத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அகைன் வந்து அந்த ஒரு ஆள் வந்து இந்த ஒரு லேடியை வந்து கையில கத்தியோட வந்து துரத்த ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு ஆள்கிட்ட வந்து தப்பிச்சு போறதுக்காக அகைன் வந்து ஹோட்டலுக்கு வந்து வராங்க. ஹோட்டலுக்கு வரும்போது பின்னாடி அந்த ஆளும் வந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்க வந்து ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸ்ல ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆளும் பின்னாடி இருந்து ஸ்டெப்ஸ்ல ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காரு. அகைன் வந்து ரூம் கதவை திறந்து உள்ள போயிட்டு டோரை வந்து லாக் பண்ணிட்டு, எப்பாடி தெரியாத ஊர்ல வெளியே போய் நம்ம சுத்தினால நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டுட்டு சைடில் திரும்பி பார்க்கும்போது அந்த ஒரு கருப்பு கோட்டு கருப்பு தொப்பி போட்ட ஆள் வந்து அவங்களோட ரூம்ல இருக்கிற டைனிங் டேபிள் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஆளு, நான் ரூம்குள்ள வந்து ரூமை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், அப்புறம் எப்படி நம்ம ரூம்குள்ள வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஆச்சரியத்துல வந்து வியந்து போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அகைன் வந்து தூக்கத்துல வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து அகைன் வந்து எந்திக்கிறாங்க. என்ன நீ தூக்கத்துல வந்து நீ 2-3 நாளா புலம்பிட்டு இருக்கிற, உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்கறாங்க. அப்படி கேட்கும் போது தான் ஒன்றும் இல்லை, 2-3 நாளா அந்த ஹோட்டலுக்கு வந்ததுல இருந்து வந்து எனக்கு வந்து ஒரு கெட்ட கனவா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரிசப்ஷன்ல போய் கேட்கறாங்க, ஆக்சுவலி இந்த ஹோட்டல்ல என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன்ல இருக்க ஆட்கள்ட்ட வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹோட்டலுக்கு வந்து அந்த ஒரு ரூம்ல தங்குற எல்லாருமே வந்து இதே பதில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. சார், 1942ல அந்த ஒரு ரூம்ல வந்து ஒரு கப்பல் வந்து இருந்தாங்க. அந்த ஒரு கப்பல் மத்தியில வந்து ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த ஒரு ஆள் வந்து தான் ஒய்ஃபையும் கொலை பண்ணிட்டு அந்த ஒரு ரூம்ல அவரும் வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு ஆள் வந்து அப்படி ஸ்டாச்சு ஆன மாதிரி அப்படியே வந்து நிக்கிறாரு. உடனே ஒய்ஃபு கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்றாரு. ஒய்ஃபும் அவங்களும் வந்து உடனே வந்து எனக்கு இந்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் சுத்தி பார்க்க வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களோட உயிர் தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி அகைன் வந்து அமெரிக்காவுக்கு ஃபிளைட் பிடிச்சி அவங்க வந்து பறந்து போயிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோ பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனல்ல வந்து நிறைய ghost வீடியோஸ்லாம் போட்டிருப்போம். அதெல்லாம் யாரும் பார்க்கல அப்படின்னா மறக்காம டச் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டெய்லி காலையில் 11 மணிக்கு நம்ம சேனல் வந்து ஒரு ஹாரரான வீடியோஸ் வந்து வரும். அதை யாரும் மிஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஸோ டாடா பை, see you நண்பா.